ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நந்தினி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து கூகுளில் போயிட்டு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு நம்ம டைப் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து மகளிர் உரிமை தொகை பெறதுக்கான திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்படி உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிவிட்டு இந்த மாதிரி பிக்சர் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் வந்து கீழே கிளிக் செய்யவும்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணோன்னா எந்தெந்த மாவட்டத்தில் என்னென்ன தேதியில் முகாம் நடக்குதுன்னு சொல்லி நம்மளுக்கு டீட்டெயிலாக சொல்லுவாங்க. பாருங்கள், சைடில் வந்து பதிவிறக்கன்னு ஈரோட்டில் கொடுத்தனா பதிவிறக்கம்னு கொடுத்தனா வருது பாருங்கள். இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் ஓப்பன் ஆகும். இதில் வந்து எந்தெந்த இடத்துல நடக்குதுன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நம்ம அந்த முகாமில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம டெய்லி செக் பண்ணணும். நம்மளுக்கு வீட்டு பக்கத்தில் நியர்பையில் எந்த இடத்துல முகாம் போடுறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கணும். பாருங்கள், நாளைக்கு வந்து 18ஆம் தேதி கருங்கல்பாளையம், அதில் வந்து கேஎஸ் நகரில் போடுறாங்க அப்படின்னு கொடுத்துருக்கு. நம்ம பக்கத்தில் இருந்ததுன்னா அங்கே போய் கருங்கல்பாளையத்தில் இருக்கவங்களாம் வந்து அந்த முகாமில் கலந்துட்டு மகளிர் உரிமை தொகைக்கு வந்து ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம வந்து டெய்லியுமே செக் பண்ணணும். எங்கே நடக்குதுன்னு போட்டிருக்கு பாருங்க. கேஎஸ் நகரில் மகேஸ்வரி திருமண மண்டபம் அந்த இடத்துல வந்து நடக்குதுன்னு போட்டிருக்குது. அப்புறம் வந்து இதோட 15/7/2025 ஸ்டார்டிங் டேட்டு, இதோட எண்டிங் டேட் வந்து 30/11/2025. மகளிர் உரிமை தொகை ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணுறது எப்படின்னு சொல்லியிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ஆதார் எண், நம்மளோட ஆதார் எண் கொடுத்துக்கணும். அப்புறம் நம்மளோட பேர் கொடுத்துக்கணும். குடும்ப அட்டை எண், அதாவது ரேஷன் கார்டில் இருக்குள்ள நம்பர் அது. திருமண நிலை, நம்ம வந்து திருமணம் ஆயிருக்கு ஆனவங்க தான் அப்ளை பண்ணுறோம்ல, அவங்களோட நிலைமை எப்படின்னு சொல்லி போட்டுக்கணும். அப்புறம் வந்து தொலைபேசி எண் நம்ம வந்து கையில் வச்சுருக்கணும். ஆதாரோட இணைச்செயின் அந்த மாதிரி எண்ணெய் கண்டிப்பாக கொடுங்க. அப்புறம் தற்போதைய சொந்த வீடா வாடகை வீடான்னு கேட்டிருக்காங்க. வசிக்கிறது சொந்த வீடுனா அதை வந்து டிக் பண்ணிக்கணும், வாடகை வீடுனா அதை டிக் பண்ணிக்கணும். அப்புறம் என்ன மாவட்டம்னு கேட்டிருக்காங்க, அதை எழுதிக்கணும். தற்போதைய மின் இணைப்பு எண், அதாவது வந்து கரண்டு பில்லோட நம்பர் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து வங்கியின் பெயர் கேட்டிருக்காங்க. அப்புறம் வங்கி கிளையின் பெயர், வங்கியோட கணக்கு எண், பாஸ்புக்கோட நம்பர் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் குடும்ப உறுப்பினர்களின் பெயர்கள், அவங்களோட வயசு, இதெல்லாமே வந்து ஃபில் பண்ணிக்கணும். கரெக்டாக அடித்தல் திருத்தல் இல்லாமல் ஃபில் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பேஜில் வந்து அதான் சொந்த வீடு உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. அந்த வீடு வந்து நம்ம வந்து அரசு திட்டத்தில் கட்டப்பட்டதான்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கணும். குடும்ப உறுப்பினர்களின் சொந்த நிலம் உள்ளதா, நம்மளோட ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு சொந்த நிலம் இருக்குதா, ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துடணும். அப்புறம் அந்த நிலம் வந்து 5 ஏக்கருக்கு உள்ளே இருக்குதா மேலே இருக்குதான்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து காரு இந்த மாதிரி இருசக்கர நாலு சக்கர வாகனம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுத்துடணும். ஃபார்ம் வந்து ஒரு டைம் தான் கொடுப்பாங்க. நம்ம எந்த ஒரு கரெக்ஷனும் இல்லாமல் கரெக்டாக ஃபில் பண்ணி கொடுத்துடணும். ஃபைனலாக கீழே வந்து நம்ம சைன் போட்டுக்கணும். இந்த மகளிர் உரிமை தொகை அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைன்னா, original ration card, Aadhaar card, bank passbook, நம்ம குடியிருக்கிற வீட்டோட ஈபியோட பில்லு வேணும், மொபைல் நம்பர் வேணும். அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி எதனா மெசேஜ் எல்லாம் வரும். அந்த நான் மொபைல் வந்து ஆதாரோட இணைச்ச மொபைல் யூஸ் பண்ணிக்கோங்க. பேங்க்கில் கொடுத்ததா இருந்தாலும் சரி, ஒரே மொபைல் நம்பர் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you, bye bye.